Sun Astro T V நேயர்களே, உங்களை வணங்குகிறேன், வாழ்த்துகிறேன். ஒரு புது புது தகவல்களை உங்களுக்கு வழங்க வேண்டும் தேடிட்டே இருக்கேன். இப்போ முயற்சி தான் ஒவ்வொரு வெற்றியும் கொடுக்கும், புரியுதுங்களா? அதே போல என்னதான் கிரகங்கள் சாதகமாக இருந்தாலும் சரி, நேரம் சாதகமாக இருந்தாலும் சரி, சில ஆலயங்களுக்கு சென்று வருகின்ற போது அந்த ஆலயங்களில் இருக்கின்ற ஒரு வைப்ரேஷன் அது நம்முடைய வாழ்க்கையை மாற்றம் செய்யும் என்பது யதார்த்தமான உண்மை. இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் நிறைய போராட்டங்கள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருப்பதி மட்டும்தான் நமக்கு வந்து முக்கியமான பிரதானமான தலமாக இருந்துச்சு. திருப்பதி போயிட்டு வந்தால் திருப்பங்கள் நிகழும் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வருடைய ஆலயம், திருச்செந்தூர் வேலவனுடைய ஆலயம், இந்த ஆலயங்களிலெல்லாம் மக்களுடைய கோரிக்கைக்காக மக்களுடைய ஜன சமுத்திரம் திரண்டு கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலையிலும் திருச்செந்தூரிலும் கட்டுக்கடங்காத கூட்டம், பக்தருடைய கூட்டம் இந்த ஆலயங்களுக்கு சமீப காலத்தில் அதிகபட்சமாக படையெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு தகவலை மட்டும் உங்களுக்கு சொல்றேன், இது எந்த விதமான மறைமுகமாகவோ ஆதரவான தகவலும் கிடையாது. இப்போ ஒவ்வொரு மனிதருக்கும் பன்னிரெண்டு ராசி இருக்கு பாருங்க, பன்னிரெண்டு ராசி, பன்னிரெண்டு லக்னம். சிலருக்கு சில ஆலயங்களுக்கு சென்று வருகின்ற போது எதிர்மறையான பலன்கள் ஏற்படும். சிலருக்கு சில ஆலயங்களுக்கு செல்கின்ற போது அங்கே நினைத்த காரியங்கள் நடந்தேறும். அப்போ நமக்குரிய ஆலயம் எது என்று தேடி செல்கின்ற போது நம்முடைய வேண்டுதல் பலிதமாகும். இப்போ இரண்டு விஷயங்கள் இருக்குங்க. தமிழ் கடவுள்னு பார்த்தீங்கன்னா முருகன் மட்டும்தான். தமிழ் கடவுள் முருகன் மட்டும்தான். தந்தைக்கே உபதேசம் செய்தவர் முருகப்பெருமான். இப்போ இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லணும். திருவண்ணாமலை என்று சொல்கின்ற போது ஒரு விஷயத்த சொன்னா, நினைத்தாலே முக்தி தருபவர் அண்ணாமலையார். நீங்க அவரை தேடித்தான் போகணும் என்பது இல்லை. எங்க நீங்க இருக்கீங்களோ அங்க மனதில் அவரை நினைத்து வேண்டுதலை வைத்தாலே போதும், நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் நடந்தேறும். நம்முடைய மக்கள் வந்து படையெடுத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மை தாத்பரியம் அது மட்டும்தான். நினைத்தாலே முக்தி தருவார் அண்ணாமலையார். வேண்டி பாருங்க, நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்புறம் சொல்லுங்க. எங்க இருந்தாலும் சரி, நீங்க அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, லண்டனில் இருந்தாலும் சரி, திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை மனதில் நினைத்து வேண்டி பாருங்க, உங்களுடைய வேண்டுதல்கள் பலிதமாகும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, தன்னை வந்து தரிசிப்பவருக்கு மட்டுமே வெற்றியினை தருகின்ற ஒரு இடம் ஒன்று இருக்கு.
நீங்க அந்த இடத்துக்கு போயிட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நீங்கள் எடுக்கின்ற கோரிக்கைகள், வைக்கின்ற கோரிக்கைகள் எல்லாமும் வெற்றியாகும். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அந்த இடத்திற்கு இரண்டு விசேஷங்கள் இருக்கு, அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்போ அண்ணாமலையாரை பத்தி பேசுறோம். இப்போ ஒரு குன்றினை பார்க்கின்ற போது அந்த குன்று பாருங்க, அந்த குன்றே சிவலிங்க வடிவில் இருக்குங்க. எங்க சிவலிங்க வடிவில் ஒரு குன்று இருக்கு. அந்த குன்றின் மீது ஒரு ஆலயம் இருக்கு. அந்த ஆலயம் இருக்கும் இடம் thiruparagkunram. எங்க? thiruparagkunram. முருகன் என்றால் ஒரே ஒரு நினைவு தான் நமக்கு வரும், அறுபடை வீடுகள். முருகனுக்கு அறுபடை வீடுகள். அப்போ அந்த அறுபடை வீடுகளில் முதலாவது வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா thiruparagkunram. இப்போ முதன்மையான சக்தி வாய்ந்த ஒரு ஸ்தலம் பார்த்தீங்கன்னா முருகஸ்தலத்துல thiruparagkunram தான். சமீப காலத்தில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபத்தின் போதும் பௌர்ணமியின் போதும் இப்பொழுது மக்கள் அந்த உண்மையை உணர்ந்து கொண்டு thiruparagkunram மலையினை வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக thiruparagkunram முருகனுக்கு பெயர் சுப்பிரமணியர். அங்க தேவயானையை மணமுடித்த இடம் thiruparagkunram. திருப்பரங்குன்றத்திற்கு சென்று வந்தால் திருமண தடைகள் எல்லாம் விலகும் என்பது ஒரு பக்கம். நீங்கள் எந்த கோரிக்கையோடு அந்த ஆலயத்திற்கு சென்று வருகிறீர்களோ அந்த கோரிக்கைகள் வெற்றி பெறும் என்பது மறுபக்கம். சிவலிங்கத்தின் மீது இருக்கின்ற முருகப்பெருமான் சுப்பிரமணியர் உங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுப்பார். இன்னும் கொஞ்ச நாளில் பாருங்க, எழுதி வச்சுக்கோங்க, திருவண்ணாமலையை விட திருச்செந்தூரை விட மிக அதிகபட்சமாக பக்தர்கள் வலம் வருகின்ற ஒரு இடமாக thiruparagkunram இருக்க போகிறது. இப்போதான் அதோடைய மகத்துவமே வெளிப்பட ஆரம்பிச்சிருக்கு. thiruparagkunram போயிட்டு வந்தா போதும், திருப்பங்கள் நிச்சயம் நடந்தேறும், வேண்டுதல்கள் நிறைவேறும் என்ற இடம் இப்போதான் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் பௌர்ணமி நாட்களிலும் thiruparagkunram சென்று வருகின்ற போது உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருக்கிறதோ, உங்களுடைய வேண்டுதல் என்னவாக இருக்கிறதோ அந்த வேண்டுதலினை அங்கே இருக்கின்ற சுப்பிரமணியர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அறுபடை தலங்களில் முதல் தலமானது thiruparagkunram. புரியுதுங்களா? அப்போ சிவனையே தாங்கிக் கொண்டிருக்கின்ற, சிவலிங்கத்தையே தாங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு ஆலயம் thiruparagkunram சுப்பிரமணியனுடைய ஆலயம். அந்த ஆலயத்திற்கு திருமண கோலத்துடன் இருக்கின்ற முருகனை சென்று ஒரு முறை தரிசனம் செய்துட்டு வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் திருப்பு முனைகள் அதிகபட்சமாக நிகழும், வேண்டுதல்கள் வெற்றியாகும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.